வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தலைமறைவான ராஜித சேனாரத்ன சொத்துக்களை பறிமுதல் செய்வது குறித்து கவனம். நான்கு தசாப்தங்களுக்கு பின்னர் திருத்தப்படும் நாடாளுமன்றம். இந்தியாவை வரிகளால் தாக்கும் அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். அஸ்வசம நலம்புரி கொடுப்பனவுகள் நாளை முதல் பயனாளிகளின் வங்கி கணக்குகளுக்கு வைப்பிலிடப்படும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட பயனாளிகள் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முதல் பணத்தை பெற முடியும் என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தொடர்ந்து தலைமறைவாக இருந்தால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்வது குறித்த கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கவனம் செலுத்தியுள்ளதாக உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக கோப்புகளை தயாரித்து கோரிக்கையாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த நீதிமன்ற உத்தரவை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ராஜித சேனாரத்ன இருந்த பல இடங்களுக்கு கடந்த சில நாட்களாக அவரை கைது செய்ய சென்ற போதிலும் அவர் அங்கு இல்லாமையால் கைது செய்யப்படவில்லை. நீதிமன்றத்தால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறது. முன்னதாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது அவர் தொடர்ந்து தலைமறைவாக இருந்ததால் அந்த நேரத்தில் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். நான்கு தசாப்தங்களுக்கு பின்னர் இலங்கை நாடாளுமன்றத்தில் பாரிய அளவிலான திருத்தப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கை இராணுவத்தின் ஒத்துழைப்புடன் திருத்தப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையின் அனுமதியுடன் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நாடாளுமன்ற கட்டடத்தில் பாரிய திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா மீது கூடுதல் வரிகள் விதிக்கப்படலாம் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. ட்ரம்ப் மற்றும் புடின் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடியும் பட்சத்தில் இந்த நிலை உருவாகலாம் என அமெரிக்கா கருவூல செயலாளர் ஸ்கொட் பெசன்ட் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.